Vijay அறுபத்தொன்று படம் ரொம்ப பரபரப்பாக போயிட்டுருக்கு. இந்த நிலைமையில என்ன ஆயிடுச்சுன்னா, விஜய் அறுபத்தொன்று படத்துலேருந்து ரெண்டு மூணு ஸ்டில்ஸ் வந்துட்டு வெளியில் வந்திருக்கு. அது படக்குழுவிலிருந்தே யாரோ எடுத்து விட்ட மாதிரி தெரியல. அது எடிட் பண்ணும்போது அங்கேருந்து வெளிவந்த மாதிரி தான் தெரியுது. இந்த நிலைமையில என்ன ஆச்சுன்னா, பல மக்கள் ஒன்று கூடி ஹாஸ்பிட்டலுக்கு முன்னாடி நின்று கதறி அழுகுற மாதிரி ஒரு சீன் இருக்காட்டிருக்கு. அந்த சீனில் விஜய் ஆஸ்பத்திரியில் அட்மிட் பண்ணப்பட்டிருக்காரு.
அதனால் ஊர் மக்கள் ஒன்று சேர்ந்து விஜயை ஹாஸ்பிட்டலில் பார்க்குற மாதிரி ஒரு சீன் வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு படக்குழுலேருந்து ஒரு நியூஸ் கசிஞ்சிருக்கு. இப்போ இணையத்தில் ரொம்ப வைரலாக போயிட்டுருக்கிற ஃபோட்டோ மற்றும் நியூஸ் என்னன்னா, விஜய் அறுபத்தொன்னோட நீங்கள் பார்த்துட்ருக்க இந்த ரெண்டு ஃபோட்டோ தான். இந்த படத்தில் வில்லன் கேரக்டரில் sj surya நடிச்சிருக்காரு. இந்த படத்துக்கு மூன்று முகம் அப்படின்னு பேர் வைக்கலான்னு அட்லி யோசிச்சுட்டு இருந்தார். கடைசியாக மூன்று முகம் அப்படின்ற பேருக்கு தடை இருக்கிறதுனால தளபதி அப்படின்னு பேர் வைக்கலாம் அப்படின்னு சொல்லி படக்குழு முடிவு பண்ணியிருக்காங்க. விஜய் வந்துட்டு என்ன சொல்லியிருக்காருன்னா, கொஞ்சம் பொறுத்திருந்து பார்ப்போம், மூன்று முகம் அப்படின்னு கிடைச்சாலும் சரி, தளபதினு கிடைச்சாலும் சரி, இது ரெண்டுமே சூப்பர் ஸ்டாரோட தலைப்பு தான், அதனால் எந்த தயக்கமும் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு விஜய். எந்த தலைப்பு வச்சா என்னங்க, மாஸ் ஹீரோவுக்கு எந்த தலைப்பு வச்சாலும் மாசாக தான் இருக்க போகுது. இந்த வீடியோ பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் எழுதுங்க. விஜயை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய வீடியோவை நீங்கள் பார்ப்பீங்க.